ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு நவம்பர் மாதம் 25ஆம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய பல மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அந்த மாதத்தில் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரக நிலைகள் தாங்க. கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் கிடையாது. இந்த கிரகங்களுடைய இயக்கங்களை வைத்து தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதோடு மட்டும் இல்லாமல் எதிர்வரக்கூடிய பாதிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம், அதோடைய தாக்கத்தை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்றதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதற்கு ஜோதிடம் ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. அந்த வரிசையில் உங்களில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் பிடிக்கும் அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% எல்லாருக்குமே வந்து பொதுவானதாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய அந்த 30% பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம், ஒவ்வொருத்தருக்குமே சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை வைத்து பார்க்கும் பொழுது தான் சரியான பலன்களை வந்து கணிக்க முடியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் மட்டுமே நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை தாண்டி நட்சத்திரம், லக்னம், தசாபுத்தி அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மாதிரி முறைப்படி நீங்கள் உங்களுடைய முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை அவங்களே வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். நவம்பர் 25க்குள்ளே நிறைய மாற்றங்கள் வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாமளுமே இந்த நவம்பருடைய இறுதியை வந்து நெருங்கிட்டோம். ஸோ இதனால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கையில முதல்ல கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருந்திருக்கும். இந்த மாதம் பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்லபடியாக தான் நடந்திருக்கும். எல்லா நன்மைகளுமே வந்து கிடைச்சிருக்கும். சொல்லப்போனால் பண வரவும் அப்படிதான் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். எந்த பிரச்சனைகளும் இருக்காது. நிறைய வாக்கு வன்மைகளானது ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க வந்து செவி சாய்ப்பாங்க. நீங்கள் சொன்னால் சரி அப்படின்னு தலையாட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்குரிய மதிப்பு எல்லாமே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் புதிய விதமான நண்பர்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். ஸோ நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய எண்ணப்படியே ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கிரக அமைப்புகள் தான் இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. தொழில் வியாபாரமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த டைமில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே தாராளமாக வந்து செய்யலாம். நல்ல லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட இப்போ நீங்கள் அதெல்லாம் வசூல் பண்ணிடுவீங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வியாபாரம், தொழில் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லணும். புதுசு புதுசாக நிறைய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். ஸோ அந்த ஆர்டர்கள்லாம் எடுத்து நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நல்லா விரிவடைய ஆரம்பிக்கும். பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு உரிய உங்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து நடந்துக்கக்கூடிய ஒரு நல்ல பணியாளர்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பணியாளர்களை நினைத்தெல்லாம் கவலைப்பட தேவையில்ல.
அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதே போல் தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் எல்லா விஷயத்தையுமே வந்து திறமையாக வந்து செய்து முடிங்க. திறமையாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வராமல் இருந்த அந்த நிலுவைத் தொகை கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வுக்காக காத்துட்ருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டைமிங், நோட் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவியினுடைய உறவு எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு நல்ல நெருக்கமானது இருக்கும். குடும்பத்தில் குதூகலமானது இருக்கும். வாகனம் வாங்கணும் அப்படின்ற யோசனைகள்லாம் இப்போ வரும். ஒரு சில முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக அப்படின்னா இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி ஒருவேளை அதை பற்றின எந்த ஒரு எண்ணமும் இல்லாதவங்களுக்கு இப்போ அந்த எண்ணம் தோன்றும். புதுசாக நாமளும் ஒரு வாகனம் வாங்கணும் நமக்குன்னு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம்லாம் வந்து தோண ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுக்கு பயணங்கள் இந்த டைமில் இருக்குது. இந்த நவம்பரில் நீங்கள் எடுக்கக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அந்த பயணம் குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடக்கும். என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு தடைப்பட்டதோ அதெல்லாம் இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். ஸோ கன்னிராசியுடைய பெண்கள் எல்லாருக்குமே இந்த டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. தொலைதூர தகவல்கள் எல்லாம் நல்ல தகவல்களாக வரும். அதே போல் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேர்களாகிய நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஒன் பை ஒன்னாக நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ காலம் நம்ம இருந்த இடம் தெரியாமல் நமக்கு இவ்வளோ அவமானம், எவ்வளோ ஒரு பிரச்சனை இதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாவே கடந்த ஒரு வருஷத்துலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். கண்டக சனியானது ஏற்பட்டு நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதை பற்றிலாம் நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சனி பகவான் தான் வந்து கண்டக சனியாக இருக்கிறாரே தவிர மற்றபடி எல்லா கிரகங்களும் நல்லாவே இருக்குது. எல்லா கிரகங்களுடைய ஆதரவும் கிடைக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் வந்து நடந்திருக்கும். நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்திருக்கும். அந்த வரிசையில் எதுவும் இந்த நவம்பர் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதிக்குள்ளே நடக்காதது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதனால் பெருசாக நீங்கள் கவலைப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே ஒரு சீரான நிலையானது இருக்கும். ரொம்ப டாப்பும் போக மாட்டீங்க, ரொம்ப கீழேயும் வரமாட்டீங்க அப்படி தான் சொல்லணும். வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடியதை தரமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் அந்த வாய்ப்பு அப்படின்ற ஒன்று நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறதே கிடையாது. ஸோ வருது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து கடினமாக உழைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் கஷ்டம் படாமல் எந்த ஒரு விஷயமும் கிடைக்கிறதில்ல அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா, ஒரு சிரமத்தை நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதனால் நிறைய விஷயங்களை வந்து செயல்படுத்த முடியும். உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட முடியும். அதற்குரிய ஒரு பிளாட்ஃபார்மை நீங்கள் வந்து ஏற்படுத்துங்க. கஷ்டப்பட்டால் தான் மட்டும்தான் எல்லாமே வந்து கிடைக்கும். எதுவுமே வந்து சும்மா கிடைக்காது. அப்படியே ஒரு வேளை அது ஓசியில் கிடைக்குது அப்படின்னாலும் அது ரொம்ப நாளைக்கு வந்து கூட நிலைக்கவே நிலைக்காது. ஸோ நீங்கள் கடினமான உழைப்புகளை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றம் பார்க்கலாம். பணப்புழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை விட ரொம்பவே நல்லாயிருக்கும்.
முன்னாடி மாதத்தை விட இந்த நவம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் யார்ட்டையாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதாவது குறிப்பாக உதாரணத்துக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்டயோ புகழ், பாராட்டு இதெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சில சமயங்கள் அதெல்லாம் கிடைக்காம கூட போகலாம். ஸோ அதனால் பெருசாக எதிர்பார்ப்புகள் எதுவும் வைக்காதீங்க. நடக்காமல் போகும்பொழுது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு எதிர்பார்ப்புகளை வைக்காதீங்க. நடக்கிறத நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி அதோடு வந்து நீங்கள் பயணித்துட்டு போனீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. எந்த இடத்துல எதிர்பார்ப்புகள் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஏமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கன்னிராசிக்காரங்க எதிர்பார்ப்புகளை வைக்காதீங்க. அதே போல் அரசியல்வாதிகளில் இருக்கக்கூடியவங்க, அரசியலில் தான் இருக்கேன் கன்னிராசிக்காரங்க, எனக்கு இந்த நவம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் எப்படி இருக்கும்னா ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய திறமைகளை எல்லாம் நீங்கள் அதிகரிச்சுப்பீங்க. நிறைய வாய்ப்புகளை வந்து கிடைக்கும் இல்லையா? அதெல்லாம் உங்களுடைய செயல்கள் மூலமாக வந்து நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு நிறைய பாராட்டு கிடைக்கும், மனசில் தைரியம் கிடைக்கும். ஸோ நம்மளால் வந்து படிச்சிட முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை நீங்கள் வந்து வளர்த்துப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். இதெல்லாம் பார்க்கும் பொழுது சந்தோஷத்தில் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு நிறைய அனுகூலமான பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. ஸோ எதுவுமே உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய வகையில் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் துணிச்சலாக எல்லாத்தையும் செய்யுங்க. எதுக்குமே வந்து பயந்துக்கிட்டு ஒதுங்கி போகிறது அதெல்லாம் கிடையாது. அதில் நமக்கு வெற்றி கிடைச்சாலும் சரி, தோல்வி கிடைச்சாலும் சரி, நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, என்ன ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அதை துணிச்சலாக வந்து செயல்படுத்துங்க. என்னால் முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றியில் தான் போய் முடிவடையும். ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த டைமில் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நோட் பண்ணுங்கள். உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்போதும் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. மற்றவங்களுக்கு கூட அதை விட்டு கொடுக்கவும் கூடாது. இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது உங்களுக்கு சிக்கல்கள் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா கூட இனி வரக்கூடிய நாட்களில் அந்த சிக்கல்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். பணவரவு நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் இதை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அரசாங்கத்திலிருந்து தான் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குன்னா அதெல்லாம் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நவம்பர் 25க்குள்ளேயே வந்து நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கலாம். நீங்கள் இப்போ கூட இந்த பதிவை வந்து பார்க்கலாம் பின்னாடி. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 60-70% வந்து கண்டிப்பாக இருக்குது. ஒருவேளை இந்த மாதிரியான விஷயங்களுக்காக எதிர்பார்த்துருக்கக்கூடியவங்க, இந்த வாய்ப்புகள் ஏற்கனவே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க. எந்த விதமான டல்னஸும் இருக்கவே இருக்காது. நல்லா வந்து தொழில் வியாபாரம்லாம் சூப்பராக வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளும் வந்து வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாமே 25ஆம் தேதிக்குள்ளேயே வந்து நடக்குங்க.
ஸோ தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்க வரக்கூடிய ஒரே ஒரு வியாழக்கிழமை தான் இருக்கும். ஸோ அந்த வியாழக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்கிறது ஒரு சிறந்த வழிபாடாக இருக்கும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் வயதானவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை அவங்களால முடிஞ்சதை செய்யுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அவங்களுக்கு செய்யும் பொழுது எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். செல்வத்தினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருந்தது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஏன்னா 13, 14, 15 உங்களுக்கு சந்திராஷ்டமம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேட்டுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு பலன்களை தான் வந்து அடைய இருக்கீங்க. அதை பற்றி எல்லாமே முழுமையாக இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, மேலும் நடக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து நடக்காமல் இருக்க எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்களும் இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்து நிறைய பயன்பெற்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இது மாதிரியான எளிமையான பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.